அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் எழுபது தடவைகள் ஓதினால் எழுபது தேவைகளை நமக்கு உடனுக்குடன் கபூலாக்கி தரக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான ஒரு மந்திர திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு முறை சொன்னால் நமக்கு நூறு விதமான கவலைகளை நீக்கக்கூடிய வல்லமை இந்த திக்ருக்கு இருக்கு. அப்போது பிரச்சனையிலிருந்து தடுக்கக்கூடிய ஒரு திக்ரு, நமக்கு தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய திக்ரு, அது மட்டுமல்ல நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய திக்ரு. இப்போ நோயில் இருக்கீங்கன்னா இந்த திக்ரை ஓதுங்க, நோயிலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஷிஃபாவை கொடுத்துருவான். கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து வெளிவர்றதுக்கான வழியை காமிச்சிருவான். நீங்கள் கடனில் இருக்கீங்களா, அதிலிருந்து வெளிவர்றதுக்கான வழியையும் அல்லாஹ் உங்களுக்கு காட்டி தருவான். செல்வம் வேணுமா, வீடு வேணுமா, வசதி வேணுமா, அன்பு வேணுமா, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் வேணுமா, இந்த திக்ரை நீங்கள் சொல்லுங்க. அது என்ன திக்ரு? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா மல்ஜ வலா மன்ஜ மினல்லாஹி இல்லா இலைஹி. இதை யார் எழுபது தடவைகள் ஓதுறாங்களோ எழுபது தேவைகள் அவங்களுக்கு உடனுக்குடன் அல்லாஹ் தஆலா உடனே கொடுத்துட்றான். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை தவிர எந்த விதமான சக்தியோ வலிமையோ கிடையாது. அனைத்து மீளுதலும் அல்லாஹ்விடமிருந்தே தவிர வேறில்லை. அவ்வளோதான். அல்லாஹ்விடம் பொறுப்பு சாட்டக்கூடிய ஒரு திக்ரு. எல்லா பொருட்களின் மீதும் அல்லாஹ் தான் சக்தி பெற்றவன்னு உறுதியாக சொல்லக்கூடிய திக்ரு. இந்த திக்ரு பொதுவாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச திக்ரு. இந்த திக்ரை நான் எல்லா நிலைகள்லையும் ஓதுவேன். எல்லா அவசர தேவையிலையும் இந்த திக்ரு என்னோட இருந்திருக்கு. இதை நான் பலமுறை நான் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹோட சேர்த்து நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த வார்த்தையும் சேர்த்து நீங்கள் எழுபது தடவைகள் ஓதுனீங்க அப்படின்னா உடனே நீங்கள் கேட்கக்கூடிய எழுபது தேவைகளை அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இது நிறைய ஹதீஸ்களில் காணப்பட்டது. இதெல்லாம் நாங்கள் நிறைய முறை நாங்கள் கேள்விப்பட்டுட்டோம் அப்படின்னு நினச்சி இதை கடந்து போகாதீங்க. இந்த ஒரு திக்ரு உங்களோட வாழ்க்கையை கூட மாற்றி அமைக்கலாம். கண்டிப்பாக மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை இந்த திக்ருக்கு இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு தேவைக்காக ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்கள் இந்த திக்கரை எழுபது முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல நீங்கள் துஆ செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அதனுடைய மாற்றத்துக்கு பிறகு நீங்களே மற்றவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த திக்கரை நீங்கள் ஒரு மந்திரமாகவே பயன்படுத்த ஆரம்பிச்சிருவீங்க. இது போல் ஏராளமான மந்திர திக்ருகள் நம்மிடம் இருக்கு. ரசூலுல்லாஹ் ஏராளமாக கற்றுக் கொடுத்துருக்காங்க, சஹாபாக்கள் ஏராளமாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறதோடு நிறுத்தாமல் அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நம்முடைய சிரமங்கள் லேசாகும், நம்முடைய ஹாஜத்துக்கள் கபூலாகும், ஆசைப்பட்டதை அடைந்து கொள்ளலாம். இன்னும் அல்லாஹ்வினுடைய அருளும் கிடைக்கும். ஏன்னா ஒரு சின்ன அமலை செய்கிறோம் அப்படின்னா அது அல்லாஹ்வின் பக்கம் நம்ம நெருங்கிறதுக்கான ஒரு வழிதான். அப்போ அல்லாஹ்வின் பக்கம் நம்ம நெருங்க நெருங்க நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். மறுமை வாழ்க்கை அதை விட ரொம்ப சிறப்பாக அமையும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஏதேனும் அவசர தேவை இருந்துச்சு அப்படின்னா ஒரு இடத்துல உட்கார்ந்து எழுபது முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. உடனுக்குடன் நீங்கள் பதிலை பெற்றுக்கொள்வீங்க. இது கட்டாயம் நடக்கும். இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணி பாருங்க. அத்தோட மற்ற எல்லா மக்களுடைய துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கணுங்கிற ஒரு துவாவையும் நீங்கள் முன்வைங்க. இதன் காரணமாக கூட அல்லாஹ் உங்களுடைய துவாவை கபூலாக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட அந்த துவாவில் கட்டாயம் என்னையும் சேர்த்துக்கோங்க. உங்கள் அனைவருக்காக நானும் துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். அது மட்டுமல்ல, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய முகத்தை அழகாகவும் பொலிவாகவும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சும்மா கண்ணாடி போல் மாற்றணும் அப்படின்னாலும் சரி, நாள் முழுக்க நல்ல வாசனையோட புத்துணர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நம்ம கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி நலங்கு மாவை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே ஆர்டர் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.